ஒரு சமயம் ஒரு வாலிபனை சந்தித்தேன். அந்த தம்பியுடைய தகப்பனார் ஒரு டெய்லராக வேலை செய்தவர். சின்ன கடை, அன்றன்றைக்கு தைக்கிறதுக்கு ஏதாவது வந்து கூலி கிடைச்சாதான் வீட்டுல சமைக்க முடியும். அந்த தம்பி நினைத்தானா, சாப்பாட்டுக்கே வழி இல்லாம கஷ்டப்படுகிறோம், என் எதிர்காலம் எப்படி இருக்கும்? ஒரு பெரிய கவலை அவனை அழுத்தினர். அவன் ஸ்கூல்ல இயேசுவை பற்றி யாரோ சொல்லி கொடுத்தாங்க. அவர்கிட்ட என்ன கேட்டாலும் தருவாரு சொன்ன உடனே, இயேசுவே என்னை படிக்க வைப்பீங்களா? இயேசு அவனுக்கு அற்புதம் செய்தார். மனுஷ தயவை உண்டாக்கி கொடுத்தார். அவனை படிப்பிலே உயர்த்தி ஆசீர்வதித்து அவன் படித்து முடிக்க உதவி செய்தார். அந்த வாலிபன் சொன்னான், ஐயா, விமானம் ஏறுவது இறங்குவதற்கெல்லாம் டிராபிக் சிக்னல் கொடுக்கிற ஒரு பெரிய பொறுப்பான வேலை. ஏழ்மையா இருந்தோம், தரித்திரத்துல இருந்தோம், சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருந்த ஆண்டவர் இயேசு என்னை படிக்க வச்சு உயர்த்தி உயர்ந்த வேலை கொடுத்து என் குடும்பத்தை நான் தூக்கி நிறுத்த என்னை பயன்படுத்தி இருக்கிறார் என்று மகிழ்ச்சியோடு ஆண்டவரை துதிக்கிறேன்னு சொன்னான்.